நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாக வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சீஷர்களுக்காக பிரத்யேகமாக அருளப்பட்ட வேறொரு தேற்றரவாளன். இந்த தலைப்புல சொல்லப்பட்டிருக்கிற தேற்றரவாளன் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவரே தேற்றரவாளன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 14வது அதிகாரம் 16வது வசனத்துல சொல்றாரு. அந்த வசனத்தை பார்த்தோம்னா, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். இந்த வசனத்துல வேறொரு தேற்றரவாளன்னு சொல்லப்பட்டிருக்கு. எதனால வேறொரு தேற்றரவாளன்? அப்ப இதற்கு முன்பாக இருக்கிற தேற்றரவாளன் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. ஏன்னா சீஷர்கள் முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருடைய பின்னாடி போனாங்க. அப்படி சென்றவர்களுக்கு அவரே போதித்து வழிநடத்துபவராக, தேற்றரவாளனாக, துணையாளராக இருந்தார் இல்லையா? அந்தப்படியாக தேற்றரவாளனாக துணையாளராக இருந்த அவர் எடுத்துக்கொள்ளப்பட போகிறாருங்கிறது அவருக்கு தெரியும். அதனாலேயே சீஷர்களிடத்துல சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு தந்தருளுவார்னு சொல்றாரு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறின பிற்பாடு அவர்களை வழிநடத்த அவர்களுடனே கூட இருக்க வேறொரு தேற்றரவாளனாகிய சத்திய ஆவியானவர் தந்தருளப்பட்டிருக்கிறாரு. இந்த சத்திய ஆவியானவரை உலகம் அறியாம இருக்கிறதுனால அவங்க பெற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னும், அவர் சீஷர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே இருப்பதனால அந்த ஆவியானவரை அவர்கள் அறிந்து கொள்வார்கள்னும் யோவான் 14வது அதிகாரம் 17வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சொல்றாரு. இந்த சத்திய ஆவியானவராகிய தேற்றரவாளன் பிரத்யேகமாக சீஷர்களுக்கு தந்தருளப்பட்டிருக்கிறது முக்கியமான இரண்டு காரியங்களை செய்கிறதுக்காக. அந்த இரண்டு காரியம் என்னங்கிறது குறித்து பார்க்கலாம். முதலாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்த யாவையும் அவர்களுக்கு நினைப்பூட்டுவது. இரண்டாவதாக, இன்னும் வரப்போகிற காரியங்களை குறித்து அவர்களுக்கு அறிவிப்பது. இப்படி முக்கியமான இரண்டு காரியங்களை வெளிப்படுத்துகிறவராகவே ஆவியானவர் இருந்திருக்கிறாரு. இப்ப முதலாவதாக நினைப்பூட்டுவது குறித்து எந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா, யோவான் 14வது அதிகாரம் 26வது வசனத்துல, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். அப்படியாக சீஷர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்த வார்த்தைகள் எல்லாம் நினைப்பூட்டும்படியாக சத்திய ஆவியானவர் துணை செய்கிறவராக இருப்பாரு. இன்றைக்கு நம்முடைய கைகள்ல வேத புஸ்தகம் இருக்கு. ஆனா அந்த நாட்கள்ல சீஷர்களுக்கு நித்திய ஜீவ வசனங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்த போது அவங்களுக்கு அது வேதமாக கையளிக்கப்படல.
அப்படியாக இருக்கும்போது அந்த வார்த்தைகள் எல்லாம் நினைப்பூட்டும்படியாக சத்திய ஆவியானவர் அவர்களோடு கூட இருந்து எந்த இடத்துல அது தேவைப்படுதோ அங்க அதை நினைப்பூட்டுகிறவராக இருப்பாரு. அடுத்தபடியா அறிவிப்பவராக யோவான் 16வது அதிகாரத்துல மறுபடியுமாக ஆவியானவரை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களிடத்துல சொல்றாரு. அங்க 7வது வசனத்துல நான் போறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், நான் போகலன்னா தேற்றரவாளன் உங்களிடத்துல வரமாட்டாருன்னு சொல்றாரு இல்லையா? அங்க தேற்றரவாளன் வந்து என்னென்ன செய்வாருங்கிறத குறித்து சொல்றாரு. அப்போ முக்கியமா 12வது வசனத்துல இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். அப்படி இன்னும் அநேக காரியங்களை குறித்து சீஷர்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா எல்லாவற்றையும் அவங்களோட மூளையால ஒரே சேர கிரகித்து கொள்ள முடியாதுங்கிறதுனால இனிமேல் வரப்போகிற காரியங்களை குறித்தும் அவர் அறிவிப்பவராக இருப்பார்னு சொல்லி அதே யோவான் 16வது அதிகாரம் 13வது வசனத்துல சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அப்படியாக வரப்போகிற காரியங்களை குறித்து அறிவிப்பவராக அதை அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் கிறிஸ்துவினுடையதிலிருந்து எடுத்து அறிவிப்பார்னு சொல்லியிருக்கிறாரு. அந்தபடியாக கிறிஸ்துவினிடத்துல இருப்பதெல்லாமே பிதாவினுடையவைகள். அப்படி பிதாவினுடையவைகளை சீஷர்களுக்கு அறிவிப்பவராக இந்த சத்திய ஆவியானவராகிய தேற்றரவாளன் இருப்பாரு. இப்படி தேவன் போதித்த யாவையும் நினைப்பூட்டுபவராகவும் அறிவிப்பவராகவும் சீஷர்களோட கூட இருந்து வழிநடத்துபவராக இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம அவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்து வைத்திருக்கிறார்னு சொல்லிட்டு 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 10வது வசனமும் நமக்கு சொல்லுது இல்லையா? அப்படி தேவனுடைய காரியங்களை பிரத்யேகமாக வெளிப்படுத்துபவராக சீஷர்களோட கூட இருந்து வழிநடத்துவதற்காகவே தேற்றரவாளன் தந்தருளப்பட்டிருக்கிறாருங்கிறத இந்த பகுதிகள் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. இந்த நாட்கள்ல சீஷர்களாக நம்மை கிறிஸ்து தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. நாமும் முதலாவதாக கிறிஸ்துவே விசுவாசிச்சு அவரை நம்ம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறவர்களாக மாறுகிறோம். அப்படி நாம விசுவாசிக்கிற மாத்திரத்துல நமக்கு வாக்குத்தத்தமாக தந்தருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரையும் பெற்றுக்கொள்கிறோம். அதையே எபேசியர் முதலதிகாரம் 13வது வசனமும் சொல்லுது இல்லையா? அந்தபடியாக விசுவாசத்தின் மூலமாக நாமும் இந்த சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை பெற்றுக்கொள்கிறோம். அந்தப்படியாக நம்மை தேற்றுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு அவர் மூலமாக வேறொரு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். அவரையே நமக்கு வாக்குத்தத்தம் செய்திருக்கிறாரு. இந்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் பிரத்யேகமாக சீஷர்களாகிய நமக்கும் தந்தருளப்பட்டிருக்கிறாரு. ஏன்னா அன்றைக்கு சீஷர்கள் சகல ஜாதிகளையும் சீஷர்களாகவே நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப நாம ஒவ்வொருவருமே சீஷர்களாக இருந்து பரிசுத்த ஆவியினால போதித்து வழிநடத்தப்படுபவர்களாக இருப்போம். அதே 1 யோவான் 2வது அதிகாரம் 20வது வசனத்துல நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம அதே அதிகாரம் 27வது வசனத்துல நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாய் இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அப்படியாக நமக்கும் போதித்து வழிநடத்தி நமக்கு கையளிக்கப்பட்ட வேதத்திலிருந்து வார்த்தைகளை நினைப்பூட்டும்படியாகவும் வருங்காரியங்களை அறிவிக்கும்படியாகவும் பரிசுத்த ஆவியானவர் தாமே சீஷர்களாகிய நமக்கு தந்தருளப்பட்டிருக்கிறாரு. அவர் நமக்கு கிடைக்க பெற்றது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? அப்படியாய் நம்மை போதித்து வழிநடத்த வேண்டிய பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவர் காட்டும் பாதையில நடப்பதற்கு தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை உம்முடைய சீஷர்களுக்காக பிரத்யேகமாக தந்திருக்கீங்களே தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாட்கள்லையும் சீஷர்களாய் எங்களை மாற்றி உம்மை விசுவாசித்து பின்பற்றுவதன் மூலமாக எங்களுக்கு நீங்க இந்த தேற்றரவாளனாகிய ஆவியானவரை தந்திருக்கீங்க தகப்பனே. அவரே எங்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளை நினைப்பூட்டி வரும் காரியங்களை குறித்தும் அறிவித்து உம்முடைய வழிகளில் எங்களை நடக்க பண்ணும் தகப்பனே. அவர் காட்டும் பாதையில நாங்க நடக்கும் போது உம்முடைய நித்தியத்துல சேர்த்து கொள்ளப்பட முடியுங்கிறத எங்களுக்கு உம்முடைய வேத பகுதிகள் மூலமாக காண்பிக்கிறீங்க ராஜா. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து அவருடைய சத்தத்திற்கு செவிசாய்த்து வலது புறமாவது இடது புறமாவது செல்லும் போது வழி இதுவே என்று அறிந்து கொண்டு அந்த பாதையில நடக்கும் பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளுங்க தகப்பனே. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.